Geographical indication எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருட்கள் விளையுது, யார் யார் தயாரிக்கிறாங்க, அந்த பொருளுக்குரிய உரிமையாளர்கள் யார் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் கொடுக்குற நம்பர் geographical indication tag. தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான புவிசார் குறியீடுகள் பற்றி பார்க்கலாம். இது வந்து வெப்சைட்டு லிங்க்கோட அப்படியே அந்த வெப்பேஜ் அப்படியே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்திருக்கோம். கவர்மெண்ட் கொடுக்குற இந்த நம்பர் வந்து டென் இயர்ஸ்க்கு ஒன் வந்து ரெனியூவல் பண்ண வேண்டியது இருக்கும். இது வந்து புரு புவியியல் சார் இடத்தின் காரணமான அதன் பூர்வீகமும் அதற்கு முதன்மையான ஒரு காரணமாக விளங்கு விளங்குகிறது. அதோட தரத்தையும் நற்பெயரையும் கொண்டிருக்கும். புவியியல் தோற்றத்திலிருந்து உருவாகும் தரத்தினையோ அல்லது நற்பெயரினையோ கொண்டிருக்கும். அந்த அந்த லேண்ட்மார்க்குரிய அந்த லேண்ட்மார்க்கில் தான் அந்த மல்லிகைப்பூ வந்து மதுரையில் தான் நல்லா ஃபேமஸ். அங்கே தான் வந்து நல்லா தரமான மல்லிகை கிடைக்கும், நல்லா நறுமணமான அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து ஒரு பொருளுக்கு இந்த இடத்துல தான் நல்லா அதுக்குரிய வேல்யூவான பொருள் கிடைக்கும். மல்லிகைப்பூ மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ கதர் துணிகள், பட்டு சேலைகள், அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்பெஷல் பிளேஸ் அவங்க லேண்ட்மார்க் இருக்குது. அந்தந்த லேண்ட்மார்க் போனோன்னா ஒரிஜினாலிட்டியானது பொருள் கிடைக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளே எந்தெந்த பொருள் அப்படிங்கிறது பார்க்குறதுல இது வந்து பகுதி ஒன்று, பார்ட் ஒன் இந்த வீடியோ. விவசாய பொருட்கள், உணவுப் பொருட்கள், மது, மதுபானங்கள், கைவினைப் பொருட்கள், தொழில்துறை தயாரிப்புகள் புவிசார் குறியீடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஜிஐ அல்லது புவிசார் குறியீடானது ஒரு குறிப்பிட்ட புவியியல் சார்ந்த இருப்பிடம் அல்லது ஒரு பகுதி, நகரம் அல்லது நாடு ஆகியவற்றின் தோற்றத்துடன் கூடிய தொடர்புடைய சில தயாரிப்புகளுக்கு வழங்கப்படும் பெயர் அல்லது அடையாளமாகும்.
வரலாற்று பின்னணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த ஜி ஜிஐ இண்டிகேஷன் டேக்கை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஜியோகிராஃபிக்கல் இண்டிகேஷன் டேக்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நைன்டீன் நைன்டி நைன் இயரில் வந்து புவிசார் குறியீடு பற்றி சட்டம் உருவானது. பாராளுமன்றத்தில் டிசம்பர் மாதம் நைன்டீன் நைன்டி நைனில் வந்து இது தீர்மானிக்கப்பட்டது. Geographical indication. ஆடியோவும் வீடியோவும் மிஸ்மேட்ச் ஆகும், ஆனால் வந்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம் ஸ்க்ரீனில் இருக்கிறத. இந்திய அளவிலான அமைப்புகள், சர்வதேச அளவிலான அமைப்புகள், ஜிஐ குறியீட்டு அங்கீகாரத்தில் ஒழுங்கு ஒழுங்குபடுத்துதல் நிறுவனம், benefits of G I registration. G I குறியீடுகள் வாங்குறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது, ஒரு ஒரு பொருளை விற்கிறதுல வாங்குறதுல தரம் பிரித்து பார்க்குறதுல வந்து தனித்துவ த தனக்குரிய த தனித்துவத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் நுகர்வோர், தயாரிப்பாளர்கள். இது நுகர்வோர் தன் விரும்பிய பொருட்களை பொருட்களின் பண்புகள் மற்றும் தரம் குறையாத தயாரிப்புகளை பெற உதவுவதோடு அப்பொருட்களின் நம்பகத்தன்மையை உரு உறுதிப்படுத்துகிறது. இது தேசிய சர்வதேச சந்தைகளில் அவர்களின் தேவையை அதிகரிப்பதன் அதிகரிப்பதற்கு இது யூஸ் ஆகுது. பெனிஃபிட்ஸ் ஆஃப் ஜிஐ கொடுத்துருக்காங்க, பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அதை பற்றி. கிராமப்புற வளர்ச்சியில் ஜிஐ குறியீடின் குறியீட்டின் தாக்கங்கள். பகிரப்படும் தயாரிப்பு பொருட்களின் நற்பெயரை சுற்றியுள்ள வின் விநியோக சங்கிலியானது ஒருமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜிஐ தயாரிப்பு பொருட்களின் மீதான விலை அங்கீகரித்துள்ளதோடு விலையின் நிலைத்தன்மையையும் பராமரிக்கிறது. விநியோக சங்கிலியின் அனைத்து நிலைகளிலும் பொருட்களானது விநியோகப்படு விநியோக விநியோகிக்கப்படும் போது அதன் மதிப்பானது உயர்த்தப்படுகிறது. விளைபொருட்களை அடிப்படையாக கொண்டு இயற்கை வளங் வளங்களானது பாதுகாக்கப்படலாம். பாரம்பரியம் மற்றும் பாரம்பரிய நிபுணத்துவம் பாதுகாக்கப்படும் பாதுகா பாதுகாக்கப்படும். சுற்றுலாவினை மேம்படுத்த முடியும். இதெல்லாம் வந்து கிராமப்புற வளர்ச்சியில் ஜிஐ குறியீட்டின் தாக்கங்கள்.
தமிழ்நாட்டுக்கு தேவையான பொருட்களோட ஜிஐ நம்பர் வாங்குறதுக்கு புவிசார் குறியீட்டு பதி பதிவகம் சென்னையில் சென்னையில் அமைந்துள்ளது. இந்த சட்டமானது இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் தொழில் ஊக்குவிப்பு மற்றும் உள்நாட்டு வர்த்தக துறையின் கீழ் புவிசார் குறியீடு பதிவானது வருகிறது. இந்தியாவினை பொறுத்தவரை இதன் புவிசார் குறியீட்டின் அடையாள முத்திரையுடன் கூடிய தயாரிப்புகளானது நம்ப முடியாத வகையில் இந்தியாவின் விலை மதிப்பற்ற அரும்பொருட்களஞ்சியமாக கருதப்படுகின்றன. புவிஸ் அதாவது புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள் எல்லாமே இந்தியாவோட முக்கியமான தயாரிப்புகளாகும். இம்பார்ட்டன்ட் கல் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, நம்ம எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு மெயினாக வந்து நம்ம நாட்டில் உருவாகிற பொருட்கள் புவிசார் குறியீடோடு இருக்கும்போது அதோட மதிப்பு வந்து உலகத்தரத்தில் அதிகமாகும்.